தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையிலான சர்ச்சைக்குரிய எல்லை பிரச்சினை வியாழக்கிழமை மோதலாக வெடித்தது. இரண்டாவது நாளாக தொடர்ந்து வரும் இந்த மோதலில் இதுவரை குறைந்தது 16 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த மோதல் போராக மாறலாம் என தாய்லாந்தின் தற்காலிக பிரதமர் ஃபூம்தாம் வெச்சாய்சாய் எச்சரித்துள்ளார். நூறாண்டுக்கும் மேலாக நிலவும் பிரச்சினை மேலும் தீவிரமாகும் வகையில் இந்த எச்சரிக்கை அமைந்துள்ளது. மே மாதம் இரு நாடுகளுக்கும் இடையே நடந்த ஒரு சிறிய மோதல் தற்போது தீவிரமாகியுள்ளது. சரி, இப்போது இந்த மோதல் தீவிரமானது ஏன் என விரிவாக பார்க்கலாம். தாய்லாந்து மற்றும் கம்போடியா இரு நாடுகளும் மிக நீளமான மற்றும் காடால் சூழப்பட்ட சர்ச்சைக்குரிய எல்லைப் பகுதியை உரிமை கோரி வருகின்றன. இது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே 2008 மற்றும் 2011 ஆண்டுகளிலும் மோதல் வெடித்தது. அதில் 40 பேர் கொல்லப்பட்டனர். ஆனால் இந்த மோதல்கள் உடனடியாக கட்டுப்படுத்தப்பட்டன. கடந்த மே மாதம் ஒரு கம்போடியா ராணுவ வீரர் கொல்லப்பட்டார். அந்த சமயத்தில் இரு நாடுகளும் வன்முறை அதிகரிப்பதை தவிர்க்க விரும்பின. இருதரப்பு ராணுவ உயரதிகாரிகள் சந்தித்து பதற்றத்தை குறைக்க முயன்றனர். ஆனால் கடந்த வியாழக்கிழமை இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் வெடித்தது. முன்னதாக புதன்கிழமை கன்னிவெடி வெடிப்பில் 5 தாய்லாந்து வீரர்கள் காயமடைந்தனர். அதற்கு பின் தொடங்கிய மோதலே இவ்வளவு பெரிதாக பரவியுள்ளது. தாய்லாந்தில் ஓஃபூன் ராஜதானி மற்றும் சுரின் மாகாணங்களில் ஏற்பட்ட மோதல்களில் டசன் கணக்கானோர் காயமடைந்தனர். 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். கம்போடியாவின் ஒட்டார் மீன்சே மாகாணத்தில் சுமார் 1500 குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு கடந்த மாதம் மிகவும் மோசமடைந்தது. தாய்லாந்து பிரதமர் பெடோங்டான் ஷினவாட்டுடனான ஒரு தொலைபேசி உரையாடலை கம்போடியாவின் மூத்த தலைவர் ஹன்சென் வெளியிட்டு அவருக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தினார். அந்த உரையாடலில் பெடோங்டான் ஹன்செனை அங்கிள் என அழைத்தார். மேலும் தாய்லாந்து நாட்டின் ஒரு ராணுவ அதிகாரியையும் அவர் விமர்சித்தார். இது தாய்லாந்து மக்களிடையே கோபத்தை ஏற்படுத்தியது. அதன்பின் பெடோங்டான் பிரதமர் பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். மேலும் அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான மனுவை தாய்லாந்தின் அரசமைப்பு நீதிமன்றம் பரிசீலித்து வருகிறது. இரு குடும்பங்களுக்கு இடையேயான நீண்டகால தனிப்பட்ட உறவை முறித்து இந்த தொலைபேசி உரையாடலை ஏன் ஹன்சென் வெளியிட்டார் என்பது தெளிவாக தெரியவில்லை. தற்போது இருக்கும் சூழலில் இரு நாடுகளும் பின்வாங்க தயாராக இல்லை. இரு நாடுகளிலும் சமரசம் செய்து கொள்ளும் வலிமையும் நம்பிக்கையும் கொண்ட தலைமை இல்லை. கம்போடியாவின் வலிமையான முன்னாள் பிரதமர் ஹன்செனின் மகனான தற்போதைய பிரதமர் ஹன் மனட் அனுபவமற்ற தலைவராக உள்ளார். அதே சமயத்தில் அவரது தந்தை ஹன்செனுக்குள் தனது சொந்த தேசியவாத அடையாளத்தை மெருகூட்டுவதற்காக இந்த மோதலை தீவிரப்படுத்த தயாராக இருக்கும் ஒரு மனிதரும் இருக்கிறார். தாய்லாந்தை பொறுத்தவரை முன்னாள் பிரதமர் தாக்ஷனின் கட்சி தலைமையிலான கூட்டணி அரசு ஆட்சியில் உள்ளது. தேக்கமடைந்த பொருளாதாரம், அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தல்கள் போன்ற சிக்கல்களை அந்த நாடு எதிர்கொண்டு வருகிறது. இந்த சூழலில் கம்போடியாவை எதிர்த்து போராடுவது அவர்களுக்கு சற்று கடினம். தாய்லாந்தைப் போல கம்போடியாவும் நிலையற்ற பொருளாதாரத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது.
கம்போடியாவின் முக்கிய வருவாய் ஆதாரமாக இருந்த சுற்றுலாத்துறை கொரோனா தொற்றுக்கு பிறகு மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடத்தப்படுவது மற்றும் மோசடி மையங்களில் வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்படுவது போன்ற காரணங்களால் சீன சுற்றுலா பயணிகள் கம்போடியா வருவதை தவிர்க்கின்றனர். மேலும் தாய்லாந்தைப் போலவே அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தல்களை கம்போடியாவும் எதிர்கொண்டு வருகிறது. ஆனால் இரு நாடுகளிலும் ஹன்சின் மற்றும் தாக்ஷின் போன்ற அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் உள்ளனர். அவர்கள் இருவரும் முன்வந்தால் இந்த பிரச்சினையில் இருந்து வெளியேற ஒரு வழியை கண்டறிய முடியும்.